வளர்ச்சியடைந்த பாரதம் அப்படிங்கிற ஒரு இலக்கை மையமாக வச்சு தான் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையின் கீழே இயங்கிட்டு வரக்கூடிய மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பா திகழக்கூடியது விவசாயத்துறை தான். இது இந்திய மக்கள் தொகையில பாதி அளவு மக்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்துட்டு இருக்கு. தேசிய அளவுல உணவு பாதுகாப்பையும் இது உறுதி செஞ்சுட்டு வருது. விவசாயத்துறையில தொலைநோக்கு பார்வையை முன் வச்சு வளர்ச்சி அடைந்த வேளாண் சங்கல்ப இயக்கமானது மே 29ஆம் தேதியிலிருந்து ஜூன் 12ஆம் தேதி வரை நாடு முழுவதும் நடைபெற இருக்குது. வளர்ச்சி அடைந்த வேளாண்மை, நவீன விவசாய நடைமுறை மற்றும் வளமான விவசாயிகள் மற்றும் 145 கோடி மக்களுக்கு உணவு பாதுகாப்பை உறுதி செய்கிறது, சத்தான உணவு கிடைக்கிறத உறுதி செய்கிறது, விவசாய வருமானத்தை மேம்படுத்துறது, எதிர்கால சந்ததியினருக்கு இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது, இது எல்லாமே இந்த இயக்கத்தினுடைய முக்கியமான நோக்கங்கள். இந்த இயக்கத்தை நடத்த போறது இந்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம்தான். நடப்பாண்டுல இந்திய வேளாண்மை உற்பத்தியில மிகப்பெரிய சாதனை ஏற்பட்டிருக்கு. கரீஃப் பருவ அரிசி உற்பத்தி அப்படிங்கிறது 1206.79 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கும், கோதுமை உற்பத்தி 1154.30 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கும், மக்காச்சோளம் 248.11 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கும், நிலக்கடலை 104.26 லட்சம் மெட்ரிக் டன் அளவு, சோயாபீன் 151.32 லட்சம் மெட்ரிக் டன் அப்படிங்கிற அளவுக்கு உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இந்த வளர்ச்சியடைந்த வேளாண் சங்கல்ப இயக்கம் அப்படிங்கிறது காரிஃப் மற்றும் ராஃபி பயிர்களோட விதைப்பு பருவங்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷமுமே தொடங்கப்படக்கூடியது தான். வேளாண் ஆராய்ச்சியை கள அளவில் செயல்படுத்துறது தான் இதனுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கும். சுமார் 16,000 வேளாண் விஞ்ஞானிகள் இந்த ஆராய்ச்சியில ஈடுபட்டிருக்காங்க. இந்த முயற்சியோட ஒரு பகுதியா குறைஞ்சது ஒரு 4 விஞ்ஞானிகளை கொண்ட 2170 நிபுணர் குழுக்கள் மே 29ல இருந்து ஜூன் 12 வரைக்கும் 723 மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய 65,000க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போவாங்க. இந்த டீம்ல யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியை சேர்ந்தவங்க, அதே மாதிரி ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ஸை சேர்ந்தவங்க, அதே மாதிரி அரசு அதிகாரிகள் சில பேர், அதோட புது விவசாயிகளும் இதுல இருப்பாங்க. இந்த டீம் என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயிகளோட காலை, மாலை, மதியம் நேரங்கள்ல நேரடியாக தொடர்பு கொண்டு உள்ளூர்ல இருக்கக்கூடிய வேளாண் பருவநிலை, மண் ஊட்டச்சத்து டீட்டெயில்ஸ், நீர் கிடைக்கக்கூடிய தன்மை, மழைப்பொழிவு இது எல்லாத்தையுமே மதிப்பீடு செய்வாங்க. மண் வள அட்டைகளை பயன்படுத்தி அவங்களுக்கு பொருத்தமான பயிர்கள், அதிக மகசூல் தரும் விதைகள், சிறந்த விதைப்பு நுட்பங்கள் மற்றும் சீரான உர பயன்பாடு இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு பரிந்துரை செய்வாங்க. இது எல்லாத்தையும் எதுக்காக அவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா, உற்பத்தியை அதிகரிக்கணும், உற்பத்தி செலவுகளை குறைக்கணும், விளைபொருட்களுக்கு நியாயமான விலையை உறுதி செய்யணும், இயற்கை பேரிடர்களால் ஏற்படக்கூடிய இழப்புகளை ஈடு செய்யணும், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உருவாக்கணும், உணவு பதப்படுத்துதல் மூலமா பயிர் பல்வகைப்படுத்துதலை ஊக்குவிக்கணும், அதோட இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்கணும். இதெல்லாத்தையும் நோக்கமாக கொண்டுதான் இந்த இயக்கம் பெரிய அளவுல செயல்பட இருக்கிறதா சொல்லப்படுது.